மிகவும் தொலைந்த காலத்தில் நாம் மறந்து போன ஒரு பெரும் தேசம் இருந்தது. அதன் பெயர் குமரிக்கண்டம். ஒரு நேரத்தில் தமிழர் இனம் முழுமையாக விரிந்திருந்த அந்த பெருநிலம் இன்று அது மீண்டும் வராதா மாயமாக மாறியுள்ளது. அது ஒரு கற்பனை அல்ல. அதை நாம் நம்முடைய நெஞ்சத்தில் வாழ்த்திக் கொள்கிறோம். சிலப்பதிகாரம், கலித்தொகை, புறநானூறு இந்த நூல்களில் நம்முடைய முன்னோர்கள் கடலில் மூழ்கிய நிலம் பற்றி பாடினர். அங்கிருந்தது வியப்பூட்டும் நகரங்கள், உழவன் பரந்த வயல்கள், கலைக்கும் கல்விக்கும் அடையாளமான மக்கள். செயற்கை நாகரீகம் அங்கே வளர்ந்திருந்தது. அந்த நாடு தெற்கு கடல் வரை விரிந்திருந்தது. குமரி காண்டம் வாழ்ந்த மக்கள் அறிவில் பண்பாட்டில் உயர்ந்தோர். அங்கே இருந்த அரசர்கள் பாண்டியர், சேரர், சோழர் பெரும் பேரரசுகளை நிறுவினர். இளங்கோவடிகள் சொன்னார், அந்த நிலம் ஆறுகளை, பூங்காற்றை, பன்னிரு நாடுகளை கொண்டது. ஒரு பொருந்திய நாகரிக உலகம் நாம் இப்போது கனவில் கூட பார்க்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமானது. ஆனால் இயற்கையின் கோபம் வந்தது. பெரும் பூமி நடுக்கம், கடலின் கோபம், அனைவருக்கும் புயல்கள். அந்த கடல் நம் தாய் நிலத்தை விழுங்கியது. மக்கள் உயிர் காக்க துடித்தனர். ஆனால் நிலம் வரைந்தது. அந்த ஒரு பெரும் பேரழிவு தமிழர் வரலாற்றின் இருண்ட பக்கமானது. உலகம் முழுவதும் கடலில் மூழ்கல் கதைகள் உண்டு. அட்லாண்டிஸ் ஒரு கடல் கீழ் மூழ்கிய நகரம், நோவாவின் ஓடம் உலகை மூழ்கடித்த வெள்ளப்பெருக்கு, இந்தியாவின் சந்தேக புராணங்களில் உள்ள மச்சாவதாரமும் கூட இதையே சொல்கிறது. இவையெல்லாம் ஒரே ஒரு உண்மையை சுட்டிக்காட்டுகின்றன. பழைய உலகம் கடலால் அழிக்கப்பட்டது. அறிவியல் உலகமும் இயன்றது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பர நூல் என்ற உயிரியல் ஆராய்ச்சியாளர் லெமூரியா இன்னும் காணாமல் போன கண்டத்தை முன்வைத்தார். இந்த கண்டம் இந்தியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இடையே இருந்திருக்க வாய்ப்பு உள்ளது. அங்கு வாழ்ந்த மனித இனம் பால் கொண்ட கடல் காரணமாக உலகம் முழுவதும் பரவியிருக்க வாய்ப்பு உள்ளது. இன்றும் இந்தியாவின் துவாரகா நகரம் கடல் அடியில் கிடைத்துள்ளது. மூழ்கிய நகரத் தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவையெல்லாம் நம் பண்டைய நாகரிகங்கள் கடலால் அழிக்கப்பட்டன என்பதற்கு சாட்சி. ஆனால் குமரி கண்டத்தின் முழு சுவடுகள் இன்னும் ரகசியமாகவே உள்ளன. கடல் எடுத்தாலும் மறைந்தாலும் தமிழரின் நினைவில் குமரிக்கண்டம் இன்னும் உயிர் வாழ்கிறது. அது நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய அறிவின் அடையாளம். இன்று நாம் நம்முடைய மரபை உணர்ந்து பெருமை கொள்ள வேண்டும். எப்போதும் நினைவில் வைக்க, குமரி கண்டம் என்றால் அது தமிழரின் தொன்மை மட்டுமல்ல, அது நம்முடைய உயிரின் அசையாத அடையாளம். குமரிக்கண்டம் ஒரு மறைந்த உலகம், மறக்க முடியாத வரலாறு. கடலுக்கடியில் மறைந்து போன குமரிக்கண்டத்தின் கதையை உங்களிடம் கொண்டு வந்தோம். இது போன்ற மறைந்த வரலாறுகளையும் மூட நம்பிக்கைகளையும் அறிவியல் சாத்தியங்களை சேர்த்து நமக்கு வழங்க நம்ம Mystery World Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவை நம்ம சினிமா போல தரமான வீடியோக்கள் கொண்டு வர உதவும்.